الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحابه كل أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: خير القرون خير القرن قروني ثم الذين يلونهم ثم الذين يلونهم، أو كما قال عليه الصلاة والسلام. அகில உலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் இருலக இரட்சகர் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதிலும், அன்னாரின் அடிச்சுவடுகளை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இன்னும் இந்த நல்லதோ சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். என்று அல்லாஹ்வின் கீர்த்தியை புகழ்ந்தவனாகவும் அல்லாஹ்வின் அருளை வேண்டியவனாகவும் நான் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா இந்த உம்மத்தார்களுக்கு, இந்த உம்மத்தே முஹம்மதியாவுக்கு எக்கச்சக்கமான அருட்கொடைகளை, நிஅமத்துகளை தந்திருக்கின்றான். நிஅமத்துகளின் தலையாக வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நற்சோபனங்களையும் சொல்லியிருக்கின்றார்கள், சில விஷயங்களை விட்டு நம்மளை தடுத்தும் இருக்கின்றார்கள். பல செய்திகளை பேசிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொன்னார்கள், ஹைருல் குரூனி, காலங்களிலே சிறந்த காலம், கர்ணி, என்னுடைய காலம், சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அடுத்து வரக்கூடிய காலம், சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அடுத்து வரக்கூடிய காலம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாருடைய இந்த வார்த்தைகளின் மூலமாக இப்ப இருக்கக்கூடிய காலம் பின்னால் வரக்கூடிய காலங்களை விட சிறந்தது. மற்றொரு கோணத்திலே பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இதற்கு பின்னால் வரக்கூடிய காலம் நிச்சயமாக இந்த காலத்தை விட மோசமாகவே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக நம்மளுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள்.
ஆக 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். குர்ஆன் இறங்கிக் கொண்டிருந்தது. சஹாபாக்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுகி அவர்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்வார்கள், அவர்களுடைய விளக்கங்களை பெற்றுக் கொள்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் பிற்காலத்திலே வாழ்ந்த தாபியீன்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், அதனுடைய விளக்கங்களை பெற்றுக்கொண்டார்கள். அது போன்று காலங்கள் கடந்து கடந்து வந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை உண்மையானது. முன்னால் உள்ள இஸ்லாமிய கல்வி என்பது சற்றே தரம் குறைந்ததாகவே காலங்கள் கடக்க கடக்க ஆகிவிட்டது. இதனை பார்த்த ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை, இஸ்லாமிய கல்வியை திரும்பவும் ஹயாத்தாக்கும் விதமாக, திரும்பவும் உயிர்ப்பிக்கும் விதமாக அல்லாஹு தஆலா இந்த உம்மத்தார்களுக்கு மிகப்பெரிய சீதேவியான இமாம்களை தந்தான். நாம இந்த இடத்துல குறிப்பிடக்கூடிய இமாம்கள் நம்ம இப்ப பார்க்கக்கூடிய இமாம்கள் கிடையாது. வரலாற்று வரிகளிலே தன்னுடைய வாழ்வை தீனுக்காக அர்ப்பணித்த மிக பெரும் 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 இமாம்கள். இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா மிகப்பெரிய ஒரு வியாபாரி. ஒரு நாள் கனவிலே அவர்களுக்கு அவர்கள் மூலமாக தான் தீன் என்பது உயிர்ப்பிக்க போகிறது, ஹயாத்தாக அல்லாஹ் ஆக்க போகிறான் என்கிற ஒரு சுபஜோனம் கேட்க அவர்கள் கிளம்பினார்கள். தீனுடைய களத்திலே களப்பணியாற்ற அவர்கள் ஆரம்பித்தார்கள். மிகவும் சீரிய முறையில் அவர்கள் பணியாற்றினார்கள். மரணம் வரை அந்த பணியிலே நிலைத்திருந்தார்கள். அதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? அதனுடைய முடிவு என்ன தெரியுமா? இந்த உலகத்தினுடைய பெரும்பாலான முஸ்லிம்கள் பின்பற்றக்கூடிய ஒரு மார்க்கம், ஒரு மதுஹப், இந்த மதுஹபே ஹனஃபியாவாக இருக்கின்றது. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா 7 வயதிலே ஹாஃபில், 15 வயதுக்குள்ளே ஒரு மார்க்கத்தினுடைய தீர்ப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய படிப்பாற்று, அவர்களுடைய கல்வி நிலை இருந்தது. மீதி இருக்கக்கூடிய தன்னுடைய வாழ்நாளை முழுமையாக மார்க்க விஷயங்களிலே ஆய்வு செய்வதற்காக அவர்கள் அர்ப்பணித்தார்கள். இந்த இடத்துல நாம ஆய்வு செஞ்சாங்க, அர்ப்பணித்தாங்க, இதுல என்னப்பா இருக்குது அப்படின்னு நீங்க கேட்க முடியாது. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சட்டங்களும் நம்மளோட இமாம்கள் வகுத்து தந்தது. நம்ம கேட்கிறோம்ல, நீ என்னப்பா மதுஹப், ஹனஃபி மதுஹபா ஷாஃபி மதுஹபா அப்படின்னு சொல்லி கேட்கிறோம்ல. இந்த ஹனஃபி அப்படின்ற அந்த மதுஹப, அந்த வழிமுறைய, அந்த ஹனஃபி அப்படின்றத முதல்ல உருவாக்குனதே இந்த அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க தான். இந்த ஷாஃபி அப்படின்ற மதுஹப உருவாக்குனது ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி. இது போன்ற பெரிய பெரிய இமாம்கள் வரலாற்றிலே பல பல நூறு கணக்கான, பல ஆயிரக்கணக்கான இமாம்கள் இருக்கின்றார்கள்.
அல்லாஹு தஆலா இவர்களுக்கு கல்வியை தந்து விட்டான், இவர்கள் தீனுடைய விஷயத்திலே களப்பணியாற்றுகின்றார்கள் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா அவர்களை வாழ்வை இலகுவாக்கி தரவில்லை. மாறாக தன் நல்லடியார்களை சோதிப்பான் என்கிற வசனத்திற்கேற்ப அல்லாஹு தஆலா இந்த இமாம்களையும் சோதித்தான், பல்வேறு விதங்களிலே சோதித்தான். சில இமாம்களை கடும் பசியிலே போட்டு சோதித்தான். கடும் பசியில் இருந்த போதிலும் தனக்கு வரக்கூடிய செல்வங்களை கிதாப்கள் எழுதுவதற்காகவும் தன்னுடைய கல்வியிலே செலவழித்தவர்கள் இமாம்கள். இன்னும் சில இமாம்களுக்கு அரசியல் ஆட்சியாளர்களை கொண்டு ரப்புல் ஆலமீன் சோதனையை தந்தான். இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா, ஹம்பலி மதுஹபினுடைய நிறுவனர், மிகப்பெரிய ஒரு மதுஹப் இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வாழ்நாளிலே அவர்கள் பல ஆய்வுகள் செய்தார்கள். ஏன் இப்ப நாம் ஆய்வு செஞ்சு எடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்க முடியாது. முதல்ல என்ன ஆய்வு செய்வாங்க அப்படின்னா இமாம்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு செய்வாங்க. சஹாபாக்கள் ஆய்வு செய்ய தேவையில்லை, ஏன்னா பெருமானார் அதுக்கு விளக்கமா இருந்தாங்க. சஹாபாக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது தாபியன்கள் இருந்தாங்க. பின்னால் வந்தக்கூடிய காலங்கள்ல இந்த கல்வி கொஞ்சம் கொஞ்சமா மறையதை பார்த்த இமாம்கள் திரும்ப இதை மக்களுக்கு இலகுவா தரணும் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவா ஆராய்ச்சி செஞ்சு மக்களுக்கு ஒரு தெளிவான சட்டங்களா தொகுத்து தந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மதுஹப், அப்படிப்பட்ட ஒரு சட்ட கலை வல்லுநர் தான் இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா. எக்கச்சக்கமான சட்டங்கள்ல எழுதியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஒரு அரசனை கொண்டு சோதனையை தந்தான். அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சோதனை இருப்பதை போன்று இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களுடைய காலகட்டத்திலே இந்த கொள்கை சார்ந்த பிரச்சனைகள் தலை தோங்கி இருந்தது. இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா நம்மளுடைய கொள்கை, இந்த இமாம்கள் நம்மளுடைய சுன்னத் ஜமாத்தினுடைய கொள்கை, நம்மளுடைய ஹக்கான ஒரு சத்தியமான மார்க்கமுடைய கொள்கை என்ன தெரியுமா? குர்ஆன் என்பது படைக்கப்பட்டதில்லை, அல்லாஹ்வுடைய வேதம் என்பது கலாமுல்லா என்பது படைக்கப்பட்டதில்லை. ஆனா இந்த கொள்கைக்கு மாற்றமா அந்த அரசன் சொல்ல இதனை மறுத்தவர்கள் இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா. மறுத்ததின் காரணமாக கடும் வேதனை செய்யப்பட்டார்கள் அரசனிடத்திலே. கடும் தண்டனை, கடும் வேதனை, ஜெயிலில் போட்டு சித்திரவாதம் செய்கிறாங்க. ஏன்னா அஹமது இப்னு ஹம்பல் என்கிற இந்த ஒருவர் இஸ்லாம் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டால் போதும், பின்னால் பலாயிரக்கணக்கான மக்கள் இந்த இமாமை ஃபாலோ பண்றவங்க, இந்த இமாமை பின்பற்றக்கூடிய பலாயிரக்கணக்கான மக்கள் இந்த அரசன் சொல்லுதா கரெக்ட் அப்படின்னு சொல்லி நம்பிடுவாங்க. ஆனா அரசனாகவே இருக்கட்டும், அவன் சொல்லுவது உண்மை என்றால் தான் உண்மையை சொல்லுவேன், அது பொய் என்றால் அதிலே ஹக்கு இல்லை என்றால் அது தவறு என்பதையே நம்மளுடைய இமாம்கள் தைரியமாக அரசருக்கு முன்னாலேயே சொல்லி இருக்கின்றார்கள் என்பது அந்த வரலாறுகளை நாம் பார்க்க முடிகின்றது. அந்த சித்திரவதையின் காரணமாக அவர்களுடைய மரணம் வரை அவர்களுடைய அந்த வழிகள் இருந்தது என்பதை எல்லாம் வரலாறுகளை பார்க்கின்றோம். ஆக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணித்தவர்கள் இமாம் பெருமக்கள்.
எதற்காக அர்ப்பணித்தார்கள் என்று பார்க்கும் பொழுதுதான் பின்னால் வரக்கூடிய சமுதாயத்திற்கு இந்த இஸ்லாமிய கல்வி மிக இலகுவாக இருக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தார்கள். இவரும் இப்ப குர்ஆனும் ஹதீஸை வச்சு ஒரு ஆள் விளக்கம் எடுக்க முடியுமான்னு கேட்டா நிச்சயமா முடியாது. அதை இலகுவாக ஆக்கி ஒழுனா இப்படிதான்ப்பா செய்யணும், தொழுகைனா இப்படிதான் இருக்கணும், அதுல அத்தஹியாத் ஓதணும், அதுக்கடுத்து இதெல்லாம் ஓதணும், சலவாத் ஓதணும், தரூத் இப்ராஹிம் ஓதணும் போன்ற பல விஷயங்கள் இந்த இடத்துல இந்த இதெல்லாம் ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நுணுக்கங்களை சொல்லி தந்தது நம்மள இமாம் பெருமக்கள். அவங்க வந்து சாதாரணமாக அவங்களா சொல்லிட்டு போல எல்லாமே குர்ஆன்ல இருந்தோ ஹதீஸ்ல இருந்தோ ஆய்வு செய்து எடுக்கப்பட்டது. அதற்கான ஆய்வு செய்யக்கூடிய ஆற்றல் நம்ம இடத்துல கிடையாது. அந்த அளவுக்கு கல்வி மான்கள் இந்த காலகட்டத்தில் கிடையாது. ஆக ஒட்டுமொத்த எக்கச்சக்கமான சட்டங்களிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட சட்டங்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை இவ்வளவு ஆராய்ச்சி செய்து தன்னுடைய குடும்பம், சொத்து, சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு கல்விக்காக இவ்வளவு அர்ப்பணித்து இவ்வளவு சேவை செய்யறாங்க அப்படின்னா பின்னால் வரக்கூடிய சமுதாயம் நல்ல அமல்கள் செய்யணும், இதன் மூலமாக தெளிவான விளக்கங்களை பெற்று நல்ல அமல்கள் செய்து அவர்கள் சொர்க்கத்தினுள் நுழைய வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கம். ஆனால் அவர்கள் ஏற்படுத்தி தந்த, அவர்கள் இலகுவாக்கி தந்த இந்த மார்க்கம், அவர்கள் இலகுவாக்கி தந்த இந்த இஸ்லாமிய கல்வி, இந்த சட்ட கல்வி நம்ம இடத்துல இந்த காலகட்டத்தில் எவ்வாறு இருக்கின்றது? இன்றைய காலகட்டத்தினுடைய வாலிபர்கள் 20 வயது ஆகியும் 22 வயது ஆகியும் அவர்களுக்கு சரியான முறையில் தன்னுடைய உடலை சுத்தம் செய்வது தெரியவில்லை. முறையாக குளிப்பது என்பது எவ்வாறு என்று அவர்களுக்கு தெரியவில்லை. முறையாக தொழுவது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. தொழுகையில என்ன எல்லாம் ஓத வேண்டும், லோஹர் எத்தனை ரக்காயத்து, மக்ரிப் எத்தனை ரக்காயத்து என்பது கூட அவர்களுக்கு தெரிவதில்லை. ஆனால் இதற்காக தான் தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய மனைவியை, குடும்பத்தை, பிள்ளைகளை அர்ப்பணித்து அவர்கள் இந்த மார்க்கத்தினுடைய கல்விகளை அவர்கள் எழுதினார்கள், வைத்தார்கள். பல ஆண்டு காலமாக அது பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் அப்படிப்பட்ட உழைப்புகளை நாம் இன்றைய காலகட்டத்திலே அவமதித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் பாட்டனி தெரியும், சுவாலஜி தெரியும். முதல்ல வந்துட்டு நாங்கள் கேட்கிற விஷயம் என்னன்னா, அவங்க முறையா தொழுவ தெரியுமா அப்படின்றத நாங்கள் கேட்கிறோம். அவ்வளோ வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு அவ்வளோ தன்னுடைய ஃபிக்ஹ் கிதாபுகள்ல எப்படி தொழுவணும், எப்படி இருக்கணும் அப்படின்றது முறையா பதிவு செய்கிறாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறவங்களை பார்த்தா அப்படியே நேர் மாற்றமா இருக்கு, தொழுகை கூட வர மாட்டேன்றாங்க.
அப்படிப்பட்ட ஒரு கவலைக்குரிய நிறையா இந்த இன்றைய காலகட்டம் இருக்குது. ஆக இமாம்களுக்கு நன்றி செலுத்துவது அப்படின்ற இந்த தலைப்புக்கேற்ப நான் இங்கு உங்களிடத்திலே பதிவு செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு வகுப்பறையிலே ஒரு ஆசிரியர் கடும் சத்தத்துடன் கடுமையாக ரொம்ப சத்தமா ரொம்ப ஃபோர்ஸா பாடம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. எப்படியா இந்த மாணவர்கள் படிச்சு பெரிய ஆள் ஆயிடணும், எக்ஸாம்பிள்ல பாஸ் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலையும் இரவு காலையிலையும் சாயந்தரமும் அவங்க என்னென்ன செய்யறாங்க, கஷ்டப்பட்டு பாடம் எடுக்கிறாங்க. ஆனா எதிர்க்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் விளையாண்டுட்டே இருக்கிறாங்க. அப்படின்னா அந்த ஆசிரியருடைய வழி எவ்வாறு இருக்கும்? விளையாண்டுட்டே இருக்காங்க, கடைசியில் எக்ஸாம்லேயே ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த ஆசிரியரோட வழி எவ்வாறு இருக்கும்? கஷ்டப்பட்டு உழைச்சது காலையிலையும் மாலையிலையும் அவங்களுக்காக கத்தி கத்தி பாடம் நடத்துனது எல்லாமே வீணா போச்சு அப்படின்ற அந்த மனசு வேதனை எவ்வளவு வேதனையா இருக்கும். அதே போன்ற வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் இமாம்கள் இந்த மார்க்க கல்விக்காக. ஆனால் இன்றைய சமுதாயம் அதை அவமதிக்கிறது, அதை ஒரு மதிப்பாக எடுக்கக்கூடிய மாட்டேன்றாங்க. ஆக அப்படிப்பட்ட அந்த கல்விகளை முறையாக எல்லாரிடத்திலும் போய் சென்று சேர்க்க வேண்டிய கடமை நம்மளிடத்தில் இருக்கின்றது. ஒரு மனிதன் இருக்கின்றான் என்று சொன்னால் அவனுக்கு சுத்தம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது அவனுக்கு தெரிய வேண்டும். அவனுக்கு தொழுகை எவ்வாறு தொழ வேண்டும் என்பது முறையாக தெரிய வேண்டும். அவனுக்கு ஜக்காத் எவ்வாறு கொடுக்க வேண்டும், ஹஜ் எவ்வாறு செய்ய வேண்டும், ஒரு நோம்புனா அது எப்படி இருக்கணும், எந்த நேரத்துல இருந்து எந்த நேரத்துல வைக்கணும், என்னெல்லாம் செஞ்ச நோன்பு முறை, என்னெல்லாம் செஞ்சா நோன்பு வந்து அவனு ஹயாத்தா இருக்கும் அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு மார்க்க கல்வி உள்ள பிள்ளைகளா, மார்க்க கல்வி உள்ள மனிதர்களா இந்த காலகட்டத்தில் உள்ள மனிதர்களை மாற்றுறது தான் நம்மளுடைய முன்னோர்களான இமாம்களுக்கு செய்யக்கூடிய ஒரே நன்றியா இருக்குங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்லதொரு அமல்களை இமாம்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மார்க்க கல்வியிலே அதிக ஈடுபாட்டை காட்டக்கூடிய சமுதாயமாக நம் சமுதாயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.